மாளையபட்சத்தின் நிறைவு நாளாக வருவது மாளைய அமாவாசை. மாளையபட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபட முடியாதவர்கள், வழிபட தவறியவர்கள் நிறைவு நாளான மாளைய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபடுவதால ஓராண்டு முழுவதும் முன்னோர்களை வழிபட்ட பலன் கிடைப்பதோட இருபத்தி ஓரு தலைமுறையரின் பாவங்கள் தீரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு மாளைய அமாவாசை அன்று சூரிய கிரகணமும் இணைந்து வருவதனால எப்படி முன்னோர்கள் வழிபாட்டை செய்வது என்ற குழப்பமும் பலருக்கு ஏற்பட்டிருக்கு. கிரகண காலத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாமா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. இதற்கான விளக்கங்களையும் பதில்களையும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் நாம் தெரிஞ்சு கொள்வோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான மாலைய அமாவாசை அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை இன்னைக்கு வந்திருக்கு. வருடத்தின் மிக முக்கிய அமாவாசையாது இன்னைக்கு. இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களை வழிபட்டதே கிடையாது என்பவர்களுக்கு கூட அவர்களுக்கு இருக்கும் பித்ரு தோஷத்தை போக்கி முன்னோர்களின் ஆசையை பெற்று தரக்கூடிய அற்புதமான அமாவாசை மாலைய அமாவாசை இது. அதனால் இந்த நாளில் கண்டிப்பாக முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பத்தஞ்சு மணி துவங்கி அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி நாலு வரை அமாவாசை திதி இருக்குது. அதனால் இது சர்வ அமாவாசையாக கருதப்படுது. ஆனால் இதே நாளில் இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. இதனால் கிரகணத்தன்று பித்ருக்களை வழிபடலாமா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுப்பது, கிரகணத்தால் யாருக்கு பாதிப்பு ஏற்படும், பாதிப்பு நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல குழப்பங்கள் இருந்திருக்கு. அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு துவங்கி அக்டோபர் மூணாம் தேதி காலை மூணு பதினேழு வரை சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதா சொல்லப்படுது. கடைசி ஏழு நிமிடங்கள் இருபத்தி ஐந்து வினாடிகள் கிரகணம் உச்சத்தில் இருக்கும் என சொல்லப்படுது. ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவின் எந்த பகுதியிலும் தெரியாது என்பதனால கிரகணத்தால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இதற்கு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் மட்டுமே சூரிய கிரகணத்தை காண முடியும் என அறிவியலாளர்கள் சொல்லிட்டு வராங்க. அதனால் மாலைய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் எந்த தடையும் கிடையாது. அதே சமயம் மாலைய அமாவாசை அன்று சூரியன், சந்திரன், கேது, புதன் ஆகிய கிரகங்களும் கன்னிராசியில் ஒன்று சேர்வதாக அமைந்துள்ளது. சந்திரன் கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் நுழைவதாக அமைந்துள்ளதால் கன்னிராசிக்காரர்களுக்கு இதை உடல்நிலையில் சிறிய பாதிப்புகளை ஏற்படுத்துமா. அதனால கன்னிராசிக்காரர்கள் மட்டும் மாலைய அமாவாசை அன்று அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று விடலை தேங்காய் விட்டு வழிபடுவது சிறப்பு. அல்லது மட்டை தேங்காய், அரிசி ஆகியவற்றை கோவில் அர்ச்சகர் அல்லது வேறு யாருக்காவது தானமாக அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். மாலை அமாவாசை அன்று செய்யப்படும் தானங்களில் மிகவும் சிறந்தது அன்னதானம். இந்த நாளில் வீட்டில் செய்தோ அல்லது கடையில் வாங்கியோ யாராவது இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்குவது சிறப்பு. இது தவிர அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், தட்சணை, வஸ்திரம் ஆகிய ஐந்து பொருட்களையும் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இந்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதுடன் இந்த தானங்களையும் செய்வதால் முன்னோர்களின் அருளை பரிபூரணமாக நீங்கள் பெற முடியும்.
சூரிய கிரகணத்திற்கும் இந்தியாவிற்கும் இந்த முறை தொடர்பு கிடையாது என்பதால் இந்தியாவில் வசிப்பவர்கள் தாராளமாக வழக்கம் போல முன்னோர்களின் வழிபாட்டை செய்யலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். பொதுவாக கிரகணம் என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக கருதப்படுது. இதனால் கிரகணத்தன்று மாலை அமாவாசை வழிபாட்டினை செய்து தானங்கள் அளிப்பது மிகவும் சிறப்பானது. குறிப்பாக காகம் போன்ற உயிரினங்களுக்கும் தெரு ஓரங்களில் வசிப்பவர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உணவு போன்றவற்றை தானமாக அளித்து வேண்டிய உதவிகளை செய்வதால பித்ருக்கள் மனம் மகிழும் என்பது ஐதீகம். நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி தான தர்மங்கள் செய்யுங்க, அன்னதானம் முக்கியமாக செய்யுங்க. நம்ம பித்ருக்களின் ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அருள் புரிவாங்க. கிரகணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெளி இடத்துக்கு மட்டும்தான், நம்ம இந்தியாவுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களோட கடமைகளை இன்றைக்கி காலையிலே போய் செஞ்சுட்டு வந்துடுங்க. நல்லது நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மென்மேலும் உயருவீங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே இந்த கதையை, அதாவது இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.